بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال: خر رسول الله صلى الله عليه وسلم عن فرس فجهش فصلى لنا قاعدا فصلينا معه قعودا ثم انصرف فقال: إنما الإمام أو إنما جعل الإمام ليؤتم به، فإذا كبر فكبروا، وإذا ركع فاركعوا، وإذا رفع فارفعوا، وإذا قال سمع الله لمن حمده فقولوا ربنا ولك الحمد، وإذا سجد فاسجدوا. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலாவை போற்றியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக இஃப்திதாஹு ஸலா பி தக்பீர் அவ்வலன் வஹு ஷரத்து மின் ஷுரூத்தி ஸலா. தொழுகையை முதலில் தக்பீரை கொண்டு ஆரம்பிப்பது அது தொழுகையின் முக்கியமான கடமைகள் ஒன்றாக இருக்கின்றது. சகோதரர்களே, தொழுகையை தொடங்கும் போது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று தக்பீர் கூற வேண்டும். அதுக்கு மாற்றமாக வேறு மொழிகளிலேயோ தமிழிலேயோ அல்லது ஆங்கிலத்திலேயோ அல்லது வேற்று மொழிகளிலேயோ கூறக்கூடாது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்ற வார்த்தையைத்தான் கூற வேண்டும். இதற்கு தக்பீர் தஹ்ரீம், தொழுகைக்கு அப்பாற்பட்ட செயல்களை தடுக்கும் தக்பீர் என்று பெயர். ஏனெனில் இந்த தக்பீர் கூறி தொழுகையை ஆரம்பித்த பின் அதற்கு எதிரான பேச்சு, சிரிப்பு, உண்ணல், பருகுதல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது என்ற செய்தி தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தக்பீர் தொழுகையின் முக்கிய நிபந்தனைகளுள் ஒன்றாகும் என்ற செய்தி ஃபத்ஹுல் பாரி ஷரஹ் சஹீஹுல் புகாரியிலே கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்ற செய்தி, ஹர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஃபரசின், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குதிரையிலிருந்து விழுந்ததால் அவர்களுக்கு உடலில் வலப்பாகத்தில் சிராய்ப்பு ஏற்பட்டு விட்டது. அன்றைய தினம் அவர்கள் எங்களுக்கு உட்கார்ந்தபடியே தொழுகையை நடாத்தினார்கள். நாங்களும் உட்கார்ந்தபடியே அவர்களுக்கு பின்னால் தொழுதோம். தொழுது முடிந்ததும் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள்: இன்னமல் இமாமு அவ் இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹி.
பின்பற்றப்படுவதற்காகவே இமாம் நியமிக்கப்பட்டுள்ளார் அல்லது பின்பற்றப்படுவதற்காகவே இமாம் இருக்கிறார் என்று கூறிவிட்டு சொன்னார்கள். ஃபைதா கப்பர ஃபகப்பிரு, அவர் தக்பீர் சொன்னால், அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொன்னால் நீங்களும் தக்பீர் சொல்லுங்கள். அவர் குனிந்தால் நீங்களும் குனிந்து ருக்கு செய்யுங்கள். அவர் தலையை உயர்த்தினால் நீங்களும் தலையை உயர்த்துங்கள். அவர் சஜிதா செய்தால் நீங்களும் சஜிதா செய்யுங்கள். அவர் குனிந்து நிமிரும்போது சமியல்லாஹு லிமன் ஹமிதா, தன்னை புகழ்ந்தோரின் புகழுரைய இறைவன் செவியேற்கிறான் என்று கூறினால் நீங்களும் ரப்பனா வலக்கல் ஹம்து, எங்கள் இறைவா உனக்கே புகழனைத்தும் என்று சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். தொழுகை ஆரம்பிக்கின்ற பொழுது தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையை கூறித்தான் தக்பீர் கட்ட வேண்டும். இரண்டாவது, இமாம் சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று ருக்குவிலிருந்து எழும்புகின்ற பொழுது அவர் கூறுவதைப் போல கூறாமல் நாம் மாமூம்கள் ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று சொல்ல வேண்டும். இதை நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஆனால் சில சகோதரர்கள் இமாம் சொல்வதைப் போல சமியல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று இரண்டு வார்த்தைகளையும் கூறுகின்ற நிலைகளை நாங்கள் பார்க்கின்றோம். சில மதுஹபுகளில் அது கூறப்பட்டிருந்தாலும் கூட அஸ்ஸஹீஹ் மிக சரியான கருத்து வந்து இமாம் சமியல்லாஹு லிமன் ஹமிதா கூற வேண்டும், மாமூங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து என்று கூற வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகளாருடைய தொழுகை சம்பந்தமாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற பொழுது, நபிகளார் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது அவர்கள் பள்ளிக்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுவித்துக் கொண்டிருந்தார்கள். அவருக்கு அருகிலே அவர்கள் உட்கார்ந்தார்கள். அபூபக்கர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உட்கார்ந்து தொழுவித்தார்கள். அபூபக்கர் நின்றவராகவே தொழுதார்கள். ஆகவே இமாம் உட்கார்ந்து தொழுகின்ற பொழுது மாமூம்கள் உட்கார்ந்து தொழ வேண்டுமா என்பது உலமாக்களுக்கு மத்தியிலே இரண்டு வகையான கருத்துக்கள் இருந்த போதிலும் கூட, இமாம் தொழுகையை ஆரம்பிக்கின்ற போது உட்கார்ந்து தொழுகையை ஆரம்பித்தால் நாமும் அவரை பின்துயர்ந்து உட்கார்ந்து தொழ வேண்டும். இடை நடுவிலே அவர் உட்கார்ந்தால் நாம் உட்கார வேண்டிய அவசியமில்லை, நின்றுதான் தொழ வேண்டும் என்ற செய்தியை இந்த இடத்திலே சொல்வது பொருத்தமாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.